Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய கவலைகளும் உன்னுடைய துயரங்களும் நீங்கும் நேரம் நெருங்கிவிட்டது. இப்பொழுதுதான் நீ அதிகமான சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்பொழுதுதான் நீ மிகவும் கவலையாக இருக்கிறாய். இவ்வளவு காலம்தான் கவலைப்பட்டாய், பிறகு இன்னுமா கவலை வேண்டும்? கவலையே உன்னை விட்டு ஒழிய போகும் நேரம் வந்துவிட்டது. பிறகு நீ ஏன் இன்னும் கவலையாக இருக்கிறாய்? கொஞ்ச காலமா கவலைப்பட்டாய்? உன் பிறந்து வளர்ந்து உனக்கு விவரம் தெரிந்த நாட்களிலிருந்தே நீ கவலைகளை தான் அதிகமாக சுமந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது அதுக்கான முடிவும் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுதும் நீ சோகமாக இருந்து எதையும் சாதிக்கப் போவதில்லை. நீ நினைத்த காரியங்கள் நடக்கும் நேரம் இது. அதை அதை மறந்து விடாதே. அதை மறந்து நீ இன்னும் சோகத்தில் இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த வாராகியின் வசம் வந்துவிட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை விட்டுவிட்டு இன்னும் கவலையாகவும் சோகமாகவும் இருந்து கொண்டே இருந்தால் எப்பொழுதுதான் நீ சந்தோஷத்தை அனுபவிப்பாய்? ஒரு விட்டு போன ஒரு செயலை நினைத்து ஏங்கி தவிப்பது வீணாகும். எண்ணத்தை விட்டு சென்றார்கள்? அன்பையா? இல்லை, உன்னையே விட்டு சென்றிருக்கிறார்கள். உன்னிடமிருந்து அவர்கள் எதையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய அன்பை கூட உதாசீனப்படுத்தி விட்டு தான் சென்றிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எதை விட்டு விட்டு சென்றதாக நினைத்து நீ அழுகிறாய்? உன்னுடைய சந்தோஷமானது நிச்சயமாக அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கிடைத்து விடாது. அதை நீ மறந்து விடாதே. ஒருவர் அன்பே இல்லாமல் உன்னின் உன் பக்கத்தில் இருக்கும் பொழுது உனக்கு எப்படி சந்தோஷம் வந்துவிடும்? அப்படிப்பட்ட ஒரு நபர் உன்னை விட்டு செல்லும் பொழுது உனக்கு ஏன் துயரம் வர வேண்டும்? இருந்தாலும் சந்தோஷமில்லை, விலகினாலும் சந்தோஷமில்லை. அதை நினைத்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ இல்லை என்று யாராவது வருத்தப்பட போகிறார்களா? அதுவும் இல்லை. நீ எங்கிருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் கவலையும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நினைத்து கூட பார்க்க அவர்களுக்கு தகுதியே இல்லை. அப்படிப்பட்டவர்களை நினைத்து நீ வருந்தும் பொழுது இந்த வாராகிக்கு மிகவும் கோபமாக வருகிறது. கோபமே உன்மேல்தான். ஒரு செயல் நடக்காது என்று தெரிந்த பிறகு அந்த செயலுக்காக போராடுவது வீணாகிவிடும். நீ நாட்களை எல்லாம் இழந்து விடுவாய். நிச்சயமாக நாட்கள் மிக முக்கியமானது. ஒரு நிமிடம் போய்விட்டால் மறுபடி அது கிடைக்காது. அது உனக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது போனதையே நினைத்து நீ வருத்தப்பட்டு உன் நாட்களை வீணடித்து கொள்கிறாய். நாட்களை வீணடித்து கொள்ளாமல் உனக்கான சந்தோஷம் எதில் இருக்கிறது என்று அதை நோக்கி புறப்படு. அந்த செயலுக்காக போராடு. உன்னை நினைத்து யாரெல்லாம் ஏங்குகிறார்களோ அந்த இடத்தில் நீ போய் தங்கு. உனக்காக அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று உனக்கு தெரிந்தால் அவர்களை நீ பக்கத்தில் வைத்துக்கொள். அதை விட்டுவிட்டு உனக்கு துரோகம் செய்பவர்களையும் உனக்கு கெடுதல் செய்பவர்களையும் நீ விரும்புவது தேவையில்லாத ஒன்றுதான். இந்த வாராகி சொல்வது உனக்காக தான். அதை நீ மறந்து விடாதே.
உண்மை என்னவென்று உன்னை விட எனக்கு தெரியும். நாளை நடப்பதும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை புரிந்து கொள்ளாமல் வீணான விஷயத்திற்கு ஏங்குவது வாழ்க்கையே வீணாகிவிடும். அதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக வாராகி உனக்கு நல்லதுதான் சொல்வேன். அதை மறந்துவிட்டு ஏதோ சொல்கிறேன் என்று கேட்டுவிட்டு அதை அப்படியே தூக்கி எறிந்துவிட்டு நீ என்ன செய்ய போகிறாயோ அதற்குள் போய்விடாதே. புரிந்து கொள், புரிந்து செயல்படு. நீ செயல்படும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கைக்காக தான், வேறு யாருவர் யாருடைய வாழ்க்கைக்காகவும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கைக்காக தான் நீ போராடப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது எப்ப பார்த்தாலும் முடங்கிக் கொண்டே உட்கார்ந்திருந்தால் வாழ்க்கையும் முடங்கி போய்விடும். வாழ்வதற்காக தான் ஒரு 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 மனிதனும் பிறக்கிறான். அந்த வாழ்க்கையை உதறி தள்ளுவதற்காக இல்லை. அவன் வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். சிரிப்பு என்பது மிகவும் முக்கியமானது. அது உன் முகத்தில் வருவதே இல்லை. முதலில் சிரிக்க கற்றுக்கொள். மற்றவர்கள் உன்னை விட்டு சென்றவர்களை விட்டு சந்தோஷமாக இருப்பதற்கு கற்றுக்கொள். ஒரு இடத்திற்குள்ளேயே போய் அடைந்து கொள்ளாதே, ஒரு செயலுக்குள்ளேயே போய் முடங்கிக் கொள்ளாதே. இதையெல்லாம் நீ உதறி தள்ளும் பொழுது உனக்குள் பிரகாசமாக இருக்கும். நீ எதை எதிர்பார்த்தாயோ அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் நீ நடக்கவே நடக்காது என்ற ஒரு செயலை எதிர்பார்த்திருந்தால் அது வீணான காலம்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை விட்டுவிட்டு நீ வெளியில் வா. உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் நல்ல செயல்களும் காத்திருக்கிறது. அதை மறந்து விடாதே. நீ நீ எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டு இது நடந்துவிடும் என்றால் அது எப்படி நடக்கும்? நடக்கக்கூடாது என்று இறைவன் முடிவு பண்ண ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுதான். அது உனக்கு நல்லதும் இல்லை என்று அவனுக்கு தெரியும். இறைவனானவன் கரெக்டாக முடிவெடுப்பான். உனக்கு அது தெரியாது. ஒரு செயல் நடந்து முடிந்தவுடன் தான் உனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஒரு செயல் நடப்பதற்கு முன்பே இதுதான் நடக்கும், இதுதான் நம் குழந்தைக்கு நல்லதாகவும் இருக்கும். கஷ்டம் வரும்பொழுது மிகவும் கஷ்டம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் முடிவு சுபமாக இருக்கும். அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய், முதலில் நாம் பட்ட கஷ்டத்திற்கு நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. கஷ்டம் எதற்காக வந்தது என்றால் நல்ல ஒரு செயல் நடப்பதற்காக தான் வந்தது என்பதை நீ புரிந்து கொள்வாய். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத குழப்பத்திற்குள் நீ போய் மாட்டிக்கொண்டால் ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து உன்னை காப்பாற்றி கொண்டேதான் இருக்கிறேன். உன்னை விழித்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். நீ எல்லா அனைத்தையும் நீ எப்பொழுதுமே உதறி தள்ளுகிறாய். எல்லாம் உனக்கு தான், உனக்கு உன்னுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறேன் என்பதனை நீ மறந்து விடுகிறாய். பிடித்த பிடியாக இருக்கிறாய். அது தேவையில்லை. உன்னோடது பிடியை தளர்த்திவிட்டு நிம்மதியை தேடி வா. நிம்மதி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ எதில் நிம்மதி என்று நினைக்கிறாயோ அதில் நிம்மதி கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதில் சோகம்தான் மிஞ்சும். அதனால் தான் நான் அதை உதறிவிட்டு வந்துவிடு என்று சொல்கிறேன். அதை விட்டுவிட்டு நீ நினைப்பதில்தான் சுகம் இருக்கிறது என்று போனால் நிச்சயமாக உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நான் காட்டும் வழிக்கு வா, நான் உனக்கு சந்தோஷத்தை தருவேன். ஏனென்றால் எனக்கு தெரியும் என் குழந்தையை எந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும், என்ன செய்தால் அவளுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்று இந்த வாராகிக்கு புரியும். அதையெல்லாம் நான் உனக்கு எடுத்து சொல்வேன். ஆனால் நீ காதில் வாங்காமல் இருந்தால் பலனை நீ அனுபவிக்கும் போது மிகவும் சோகமாக இருக்கும். அதனால் இந்த வாராகி சொல்வதை நிச்சயமாக கேள். உன்னை விரும்பாமல் போனவர்களை விட்டு உதறி தள்ளிவிட்டு இந்த வாராகி சொல்லும் நிலைக்கு வா. சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதைவிட நல்ல விதமான ஒரு காரியமெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதை விட்டுவிட்டு நீயே போக வேண்டும் என்று ஒரு செயலுக்குள் போய்விட்டால் அடைய வேண்டிய அனைத்தையும் அடைய முடியாமல் போய்விடும். அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதை நீ உனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். கேட்டுவிட்டு உதறிவிட்டால் அதற்கு நான் பொறுப்பாக முடியாது. அதனால் என் குழந்தை கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான தக்க தருணத்தில் நான் வந்து என் குழந்தையை காப்பாற்ற நினைக்கிறேன். அதனால் இந்த வாராகி சொல்வதை கட்டாயமாக கேள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சேர்க்க சேரவே முடியாது என்று போனவனை நினைத்து ஏங்கி தவிப்பதை விட உன் அருகில் இருப்பவர்களை சார்ந்து நீ உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும் பொழுது உன் மனதிற்குள் கிடைக்கும் சந்தோஷமே தனியாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை வாழ கற்றுக்கொள். அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு உன் அருகில் இருக்கும் சந்தோஷத்தை எங்கேயோ இருக்கிறது என்று நினைக்கிறாய். அது எங்கேயோ இருப்பது சந்தோஷமல்ல, வெறும் துயரம்தான். உன் அருகில் இருக்கிறது பார், அது மட்டும்தான் சந்தோஷம். இவ்வளவு சொல்லியும் என்னை நீ உதாசீனப்படுத்தாதே. நிச்சயமாக உன் அருகில் இருக்கும் சந்தோஷத்தை எடுத்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எங்கேயோ தொலைந்து போன துயரங்களை உதறிவிட்டு வருவதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய எண்ணமானது மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் இதை செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். இந்த வாராகி சொல்வதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். நீ மனிதனானவனுக்கு எதுவுமே தெரியாது என்றால் இறைவனுக்கு நாளை நடப்பது புரியும். நான் நாளை நடப்பதற்கும் உன் வாழ்க்கையின் முடிவு வரை நடப்பதற்குமான அறிவுரைதான் நான் உனக்கு கூறியிருக்கிறேன். என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன தர வேண்டும், எப்பொழுது தர வேண்டும் என்பதனை முடிவு பண்ணி தான் நான் வந்திருக்கிறேன். இதை புரிந்து கொண்டு நீ நல்ல முறையில் வாழ்வா. இது இது வந்து வாராகியின் உண்மையான வாக்கு. நம்பு, நிச்சயமாக நம்பு, உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். ஜெய் வாராகி.